அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, பெருநாளுடைய தினத்தில் நாம் பேண வேண்டிய ஒழுங்குகளை பற்றி நாம் உங்களுக்கு கூறினோம். அதே நேரத்தில் அந்த நாளில் நாம் தவறுகள் விடக்கூடாது, பாவங்களில் ஈடுபடக்கூடாது. நாம் அந்த நாளில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இஸ்லாமிய வரையறைகளுக்கு உட்பட்டதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். மாறாக இஸ்லாம் தடுத்த இசைகள், சினிமாக்கள் போன்றவைகள், அதே போன்று மதுபானம், இது போன்ற பாவங்களுக்கு நாம் சென்றுவிடக்கூடாது. அதே போன்று ஆண் பெண் கலப்பு என்ற பாவங்களுக்கு சென்றுவிடக்கூடாது. இப்படியான பாவங்களில் நாம் வீழ்ந்து விடாமல் இந்த பெருநாளுடைய தினத்தை நாம் நல்ல முறையிலே இறை திருப்தியை பெறக்கூடிய விதத்தில் அந்த பெருநாளுடைய நாளை நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும். அவ்வாறு நாம் ஹஜ்ஜி பெருநாளை ஆக்கிக் கொள்வோமாக.